வெற்றின்னு வரும்போது எல்லாரும் கொண்டாடுவாங்க.
ஆமா.
இது இந்த வெற்றிக்கு பங்களிப்பு என்னோடது அதிகம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கிளைம் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் தோல்வி வந்துருச்சு அப்படின்னா இல்லைங்க, அந்த ஹீரோ தவிர்த்து வேற ஹீரோ இருந்ததுன்னா பிஸ்னஸ் வேற மாதிரி ஆயிருக்கலாம்.
ஆ.
எல்லா படங்களுக்குமே அந்த அந்த டைம் ஸ்பேஸ் கிடைக்கணும். இப்போ இன்னைக்கு ஓடிடி வந்து ஒரு பெரிய பிளேயராக இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம தியேட்டர்கள் சைடில் நிறைய தவறுகள் பண்ணதுனால தான். எனக்கு ஒரு முகவரியோ அடையாளம் கொடுத்தது சசி சார் தான். அதில் எந்த வேற விதமான சந்தேகமும் கிடையாது. அண்ட் என் கூட நின்னவர் அவர். நம்மளுக்கு ஒரு ஆர்டிஸ்டாக ஒரு நிறைவு வந்து அந்த இயக்குனர் வந்து நம்மளை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணும்போதோ இல்லை அவர் கண்ணில் வந்து அந்த எமோஷன்ஸ் பார்க்கும்போதோ அதுதான் பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன். நான் வந்து I like to look at the positive sides.
first.
சில டைம் சில விஷயங்கள் இழந்திருக்கோம்னா சில விஷயங்கள் நம்மளுக்கு கெயினும் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி தான் யோசிக்கணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கேப்ஸ் கொடுத்தாலும் இன்னைக்கு திருப்பி சஸ்டெயின் பண்ண முடியுது. நான் நேட்டிவிட்டி பேஸ் படங்கள் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த பூ மாதிரி வந்து அந்த ஜியாகிரபிக்கான படங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
ஆ. ஆ. உங்களோட யங்கர் செல்ஃப்னு நான் கேட்க முடியாது, you still young. இருந்தாலும் உங்களோட ஸ்ட்ரகிளிங் டைம், அந்த மீடியாக்கு ஒரு என்ட்ரி ஆன ஒரு டைம், அந்த டைம்ல இருக்க ஒரு ஸ்ரீ சருக்கு நீங்க என்ன சொல்லணும்? Your younger
Never give up, never give up. நமக்கு லைஃப்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு நாம தான் வந்து போய் we have to knock the door and முயற்சி பண்ணணும். நிறைய பேர் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்த பிறகு தி கிவ் அப், அது பண்ணக்கூடாது. எல்லாமே ஈஸியாக இருந்துச்சுன்னா இப்போ என்ன இருக்கு சொல்லுங்க. நான் வந்து அந்த மூணு வருஷமும் நாலு வருஷமும் எல்லா ஆஃபீஸ்க்கு வாசல்லையும் போய் நின்று மணிக்கணக்காக நின்று நிறைய நேரத்தை சாப்பாடு கூட சாப்பிட்ருக்க மாட்டோம். டீ காஃபி காசு இருக்காது.
ஒரு சில படத்துல உங்களை ரீப்ளேஸ் பண்ணதா கூட
யா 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 டீ காஃபி காசு இருக்காது, ட்ராவலுக்கு காசு இருக்காது. சம்டைம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஏ நம்ம நண்பன் வந்து சினிமாவில் வந்துடுவான் அப்படின்றது.
பெரிய ஹீரோ.
அதில் அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லை, ஒரு சந்தோஷம்தான். சில நேரத்தில் வந்து நான் வந்து இதை டெஸ்ட் ஷூட் போகிறேன்னா நைட்லாம் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட் வந்து நமாஸ் பண்ணிட்டு இருந்தாப்புல. ஸோ இந்த மாதிரி நிறைய சாக்ரிஃபைசஸ், எல்லாரோட ப்ரேயர்ஸ்லாம் இருந்திருக்கு. So you never know what is in store. So you have to go and try, never give up. எனக்கே பார்த்தீங்கன்னா என் கெரியரில் செகண்ட் இன்னிங்ஸ்னுவாங்க, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்னுவாங்க. அது என்ன லாஜிக்னு எனக்கு தெரியல. ஒரு பிரேக் கொடுத்துட்டோம் அப்படின்னாவே எல்லாரும் வந்து இன்னிங்ஸ்னுவாங்க அது. But I don't believe in that. But அந்த ஃபேஸ் நான் ஒரு சின்ன பிரேக் எடுத்திருக்கேன் அப்படின்னா, அது என்னோட பர்சனல் ரீசன் நான் பிரேக் எடுத்திருக்கேன் அப்படின்னா அதை ரிகூப்பரேட் பண்ணிட்டு நான் திரும்ப வந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு படம் பண்ணிட்டு இருக்கேன். So it feels nice. நம்ம ஆடியன்ஸ்க்கு அந்த நம்பிக்கை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நம்பிக்கையில நிச்சயமா உங்களுக்கு வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கும்.
Super sir. இப்போ ஒரு படத்தோட வெற்றி தோல்வி இதெல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹீரோவை அஃபெக்ட் பண்ணுது. ஆனால் டெக்னீஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க டக்குன்னு எடிட்டரோ இல்லை ஒரு டைரக்டர் வேற கேமராமேன் அவங்களாம் டக் டக்குன்னு நெக்ஸ்ட் மூவிஸ் போயிடுறாங்க. பட் ஒரு ஹீரோக்கு வந்து அது கொஞ்சம் பாதிப்பாகுது இல்லையா?
நீங்க சொல்றது கரெக்டான பாயிண்ட்.
ஆ.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு படத்தோட வெற்றியும் தோல்வியும் வந்து அந்த வெற்றின்னு வரும்போது எல்லாரும் கொண்டாடுவாங்க.
ம். ஆமா.
இது இந்த வெற்றிக்கு பங்களிப்பு என்னோடது அதிகம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கிளைம் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் தோல்வி வந்துருச்சு அப்படின்னா இல்லைங்க, அந்த ஹீரோ தவிர்த்து வேற ஹீரோ இருந்ததுன்னா பிஸ்னஸ் வேற மாதிரி ஆயிருக்கலாம், மார்க்கெட்டபிலிட்டி வேற மாதிரி ஆயிருக்கலாம், ஓப்பனிங் பெருசாக இருந்திருக்கலாம்.
ஆ.
இது எல்லாமே வந்து எக்ஸ்கியூசஸ் தான். கண்டென்ட் நல்லா இருக்கு, அந்த கரெக்டான டைம் ஃப்ரேம் இருந்திருக்கு, ரிலீஸ் கூட வெரி இம்பார்ட்டன்ட்.
கரெக்டான தியேட்ரிக்கல் ஸ்பேஸ் கிடைக்கணும், உங்களுக்கு டைமிங் கிடைக்கணும், நல்ல ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கணும், ஷோ டைம்ஸ் கிடைக்கணும், இதெல்லாமே அமையணும். இதுவும் ஒரு பெரிய லாபி. அதாவது நிறைய படங்கள் பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, நம்பர் ஆஃப் ஷோஸ் கிடைக்காம, தியேட்டர் ரன்னிங் டைம் கிடைக்காம ரொம்ப சீக்கிரமாக எடுத்துருவாங்க. வேர்ட் ஆஃப் மவுத் வரத்துக்குள்ளேயே வந்து தூக்கிடுவாங்க. சில படங்கள் நல்லா இருந்திருக்கும், ஆனால் அதுக்கப்புறம் கிடைக்காது. இப்போ சித்திரம் பேசுதடி படம் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வெளியே எடுக்கப்பட்ட படம், அதை திருப்பி இன்னொரு தயாரிப்பாளர் வந்து அதை அழகுபடுத்தி திருப்பி ரிலீஸ் பண்ண உடனே திருப்பி ஹிட் அப்படின்னாங்க. ஸோ அதான் சொல்கிறேன், எல்லா படங்களுக்குமே அந்த அந்த டைம் ஸ்பேஸ் கிடைக்கணும். இப்போ இன்னைக்கு ஓடிடி வந்து ஒரு பெரிய பிளேயராக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம தியேட்டர்கள் சைடில் நிறைய தவறுகள் பண்ணதுனால தான். பட் அது சினிமாக்கு இன்னைக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு இடமா ஆயிடுச்சு. ஸோ ஒரு காம்படிட்டிவ்னஸ் வந்துருச்சு. So you need to get that space. And artist வந்து எல்லாத்துக்குமே வந்து அவங்கள தப்பு சொல்கிறதோ வெற்றிக்கு மட்டும் மற்றவங்க சொல்கிறதோ இருக்கவே கூடாது. ஏன்னா சினிமான்றது it's a team work.
Correct.
நான் மட்டும் நடித்தா பத்தாது, இயக்குனர் நல்லா எடுக்கணும், தயாரிப்பாளர் கரெக்டாக வந்து ஃபண்ட்ஸ் கொடுக்கணும், மார்க்கெட் பண்ணணும், ரிலீஸ்க்கும் பார்க்கணும் இல்லையா?
கரெக்ட்.
சினிமாட்டோகிராஃபர் அவர் வேலையை பார்க்கணும், மியூசிக் டைரக்டர் நல்ல பாடல்கள் கொடுக்கணும், எல்லாமே அமைஞ்சாதான் உண்டு.
சார், உங்களோட ஃபர்ஸ்ட் படம் ரோஜா கூட்டமாக இருக்கட்டும் அண்ட் முக்கியமான படம் பூ, அந்த படம் உங்களுக்கு ஒரு ரெண்டுமே ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்த ஒரு படம். இந்த படத்தோட டைரக்டர் சசி அவருக்கும் உங்களுக்கும் இருக்க ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் சார்?
எனக்கு ஒரு முகவரியோ அடையாளம் கொடுத்தது சசி சார் தான், அதில் எந்த வேறு விதமான சந்தேகமும் கிடையாது. அண்ட் என் கூட நின்னவர் அவர். ஸோ அந்த அந்த நட்பு ரீதியாகவும் சரி, அது என்ன சொல்லுவோம், ஒரு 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 டீச்சர் அண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கான ரிலேஷன்ஷிப். அந்த ஸ்டூடெண்ட்டாக நான் வந்து அவருக்கு ஏதோ செய்யணும்னு நினச்சேன். அண்ட் அந்த படத்துக்கு எனக்கு கேட்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஷாக்காக இருந்துச்சு, பூக்கு என்ன எனக்கு என்ன கேட்குறாரு அப்படின்னு. ஏன்னா அவரோட அசிஸ்டன்ஸே எல்லாருமே சொல்கிறாங்க, சார் இவர் சூட்டே ஆக மாட்டார் சார், இவர் வந்து ஐடி ப்ரொஃபஷனல் மாதிரி இருக்காரு, இவரை போய் ஒரு கிராமத்துக்காரனா எப்படி சார் காட்ட முடியும் அப்படின்னு.
கிராமத்துக்கு
எல்லாரும் மாற்றிக்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஸோ சார் சொன்னார், எல்லாரும் இப்படி சொல்லிட்டாங்க, ஓப்பனாக சொல்கிறேன், நீ இது ராங் காஸ்ட்னு சொல்கிறாங்க, இது மாற்றி காட்ட முடியுமா, உனக்கு ஒரு சேலஞ்சாக இருக்கணும்னு சொல்லி தான் உங்ககிட்ட வந்திருக்கேன். எடுத்துக்கிட்டேன், ஒரே ஸ்கெட்யூலில் முடித்தோம். அண்ட் நான் அந்த it was extended cameo, but I I like it when the director comes and pats on your shoulder and hugs you and says, நல்லா ஜாப் பண்ணியிருக்கேன், you done a fantastic job. ஒரு பர்டிகுலர் சீன், கிளைமேக்ஸ் சீன் பண்ணும்போது அவர் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. நம்மளுக்கு ஒரு ஆர்டிஸ்டாக ஒரு நிறைவு வந்து அந்த இயக்குனர் வந்து நம்மளை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணும்போதோ இல்லை அவர் கண்ணில் வந்து அந்த எமோஷன்ஸ் பார்க்கும்போதோ அதுதான் பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
இங்க இந்த டுவெண்ட்டி இயர்ஸ்ல இந்த கேரக்டர் நான் பண்ணியிருக்கலாமே, அந்த மாதிரி நீங்க மிஸ் பண்ண மாதிரி ஏதாச்சும் ஒரு கேரக்டர்?
நிறைய இருக்குங்க, நிறைய படங்கள் விட்ட படங்கள்லாம் பெரிய வெற்றி படங்கள்லாம் இருக்கு. அது அது பார்க்கும்போது என்ன ஆகும்னா பாக்ஸ் ஆஃபீஸில் நம்மளோட பொசிஷன் வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படிலாம் தோணும். ஸ்பில்ட் மில்க் பற்றி பேசி பிரயோஜனமே இல்லை, அது நடந்தது நடந்து போச்சு. இன்னைக்கு அதை பற்றி யோசிச்சுட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப டல் ஆக்கிடும், இல்லை டிமோட்டிவேட் பண்ணிடும். நான் வந்து I like to look at the positive sides.
positive.
சில டைம் இழ சில விஷயங்கள் இழந்திருக்கோம்னா சில விஷயங்கள் நம்மளுக்கு கெயினும் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி தான் யோசிக்கணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கேப்ஸ் கொடுத்தாலும் இன்னைக்கு திருப்பி சஸ்டெயின் பண்ண முடியுது. So that's how I look at it.
ஃபியூச்சர்ல நீங்க எனக்கு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தா நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன், எனக்கு சேலஞ்சிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி ஏதாவது கேரக்டர் இருக்கு?
நான் நேட்டிவிட்டி பேஸ் படங்கள் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த பூ மாதிரி வந்து அந்த ஜாகிரபிக்கான படங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
ஓகே. ஆ.
அது அது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பாடி லாங்குவேஜ் மாறும். அண்ட் இப்போ ஒரு சிட்டி கையாவே நம்மளை பார்த்துட்டு இருப்போம் இல்லையா, அதெல்லாம் மாறுறதுக்கு வந்து அந்த மாதிரி படங்கள் அதில் வந்து திறமை இருக்கக்கூடிய இயக்குனர்கள் அவங்கக்கிட்ட போகும்போது தான் அவங்க வந்து சின்ன சின்ன ஃபைனல் நுவான்சஸ்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க.
ஆ.
மாடுலேஷன்ஸோ மேனரிசம்ஸோ பாடி லாங்குவேஜ் எல்லாமே கலந்து வரும். அதில் நம்ம தோற்றத்தை மாற்றி காட்டக்கூடிய இயக்குனர்கிட்ட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.